Hi friends, welcome to naalum oru seithi. மனக்கட்டுப்பாடுங்கிறது ஒரு கேடயம் போல. ஆனா சில சமயங்கள்ல மனசு கட்டுப்பாடை இழக்கும் பொழுது அந்த கேடயமும் கேடாய் மாறிடுறது உண்டு. அதை போலத்தான் இந்த கதையிலையும் ஒரு பணக்கார ஜமீன்தார் ஒரு நாயை ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தார். அந்த நாயும் அந்த ஜமீன்தாருக்கு ரொம்ப நன்றி விசுவாசத்தோட இருந்தது. இரவு பொழுதானா ஜமீன்தார் அந்த நாய்க்கு ஒரு விளக்க கொடுத்துடுவார். அந்த நாயும் அந்த விளக்க வாயில புடிச்சுக்கிட்டு அவர் கூட நடந்து சுத்திட்டு இருக்கும். இவர் அந்த விளக்கு வெளிச்சத்துல அவருக்கு தேவையான வேண்டிய வேலைகள்லாம் முடித்து கொள்வார். ஒரு நாள் இந்த ஜமீன்தார் அவருடைய வேலையாட்களை கூப்பிட்டு, பாத்தீங்களா இந்த நாய் எவ்வளவு நன்றி விசுவாசத்தோட இருக்கு, நீங்களும் அதை போல விசுவாசத்தோட இருக்கணும் அப்படின்னு சொன்னார். மாளிகையின் வேலைக்காரன் ஒருவன், ஆமா ஆமா அந்த நாய் எவ்வளவு விசுவாசத்தோட இருக்குங்கிறத உங்களுக்கு நான் ஒரு நாள் விளக்கி காட்டுறேன் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டான். அதற்கான தருணமும் வந்தது. ஒரு நாள் அந்த வேலைக்காரன் 5-6 எலிகளை புடிச்சிட்டு வந்து அந்த நாய் முன்னாடி தூக்கி போட்டான். என்ன நடந்தது தெரியுமா? எலிகளை கண்ட நாய் சும்மா இருக்குமா? அதுக்கு வாயில இருந்த விளக்க பற்றியும் கவலை இல்லை, அந்த எஜமான பற்றியும் கவலை இல்லை. ஒரே பாய்ச்சலா பாஞ்சு அந்த எலிய துரத்த ஆரம்பிச்சது. இதை போலத்தான் நாமும் நம்மளுடைய மனசை எவ்வளவுதான் பயிற்சி கொடுத்து பக்குவமா வச்சிருந்தாலும் நம்மளுடைய மனசு பரமசாது போலதான் இருக்கும். ஆனா அதற்கு பிடிச்ச விஷயங்களை கண்டோன்ன ஒரே பாய்ச்சலா அந்த நாய் பாஞ்சது மாதிரி பாஞ்சி எல்லாத்தையும் கெடுத்துரும். இதை போலத்தான் ஒருத்தன் நாளையிலிருந்து நான் மதுவே குடிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப மனசுல கட்டுப்பாடு எடுத்துக்கிட்டான். அடுத்த நாள் ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது மதுக்கடையை கண்டான். அவன் மனசு சும்மா இருக்குமா? உடனே மதுக்கடைக்குள்ள போனான். மதுவை நல்லா ஊத்தி ஃபுல்லா குடிச்சான். குடிச்சு முடிச்சோன்னா சொன்னான், அப்பப்பா இந்த மது என்ன கிக்கா இருக்கு, இதை குடிச்சோன்னா உலகமே நடுங்கின மாதிரி தோணுது அப்படின்னா. பக்கத்துல இருக்கவன் சொன்னா, நீ குடிச்சது வெறும் பச்சை தண்ணி தான், மது இல்ல, இப்ப நடந்தது உண்மையான நிலநடுக்கம், உலக அதிர்ச்சி அப்படின்னு சொன்னானே பார்க்கலாம். இந்த கதை கேட்கறதுக்கு வேணா வேடிக்கையா இருக்கலாம், ஆனா இந்த கதைக்குள்ளேயும் விஷயம் இருக்குங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இத மாதிரி தினமும் ஒரு குட்டி கதை உங்களை வந்து அடையணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.